எல்லாருக்கும் வணக்கம். சனி மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதத்தில் குரு, ராகு, கேது இவங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பொது பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த 4 கிரகங்கள் ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கப்படுது. ஜூன் மாதம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சரி, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மிதுனம் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். மே மாதத்துக்கு அப்புறமா இந்த 2025ஆம் ஆண்டில் நல்ல பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. உங்களோட கவலைகள் அப்படின்றதெல்லாம், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. ஏன்னா இந்த ஜூன் மாதம் அப்படின்றது மிதுனமில் பிறந்திருக்கவங்களை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்களில் ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். இந்த ஜூன் மாதம் அப்படின்றது யாருக்கு ரொம்ப ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஜாதகம் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்னம் ராசி ரெண்டுமே மிதுனமாக இருந்தது அப்படின்னா இந்த ஜூன் மாதம் அப்படின்றது ஒரு சூப்பரான மாதம் அப்படின்னே சொல்லலாம்.
அதுக்காக மற்றவங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களுமே நடக்காது அப்படின்னு கிடையாது. முதல்ல வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மிதுனம் லக்னம், மிதுனம் ராசி ரெண்டுமே மிதுனமாக இருந்து ஜாதகம் நல்ல நிலைமையிலேருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக இருக்கவங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன்கள் அப்படின்றது அவங்க எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சவங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா அந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு பொது பலன்களாக ஓரளவுக்கு வந்து நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்றது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடையாது. ஏன்னா இது பொது பலன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மிதுனத்துக்கு நல்ல பலன்கள் சொல்கிறது அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதனால் மாணவ மாணவிகள்லேருந்தே வந்து ஆரம்பிச்சுக்கலாம். மாணவ மாணவிகள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த முதல் வாரம் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த படிப்பு சம்பந்தமான கவலைகள், ஒரு பயம் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கும். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சு ஜாதகமும் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் அட்மிஷன் கிடச்சி அங்கே படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் ஆசைப்படக்கூடிய சப்ஜெக்ட் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நான் வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், வெளி மாநிலம் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுற மாதிரியே வந்து வெளிநாடுகளோ இல்லை வெளி மாநிலங்களோ போய் தாராளமாக வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். என்னோடய படிப்புக்காக லோன் ட்ரை பண்ணியிருக்கேன், எஜுகேஷன் லோன், அது கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதுவே உங்களோட வீட்டில் பெற்றோர்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட படிப்பு சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் யார்கிட்டையாவது கேட்டிருக்காங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். இது எல்லாமே யாருக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ஜாதகமும் நல்ல நிலைமையில் இருக்கணும், நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்லபடியாக அமையணும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். மற்றவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயமாவது நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த படிப்பு சம்பந்தமான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாகவே வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலையில் வந்து சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் சரி, அது கவர்மெண்ட் வேலையாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் ஒரு எம்என்சியில் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது சின்னதாக ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிதுனமுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சதுன்னா மட்டும் போதுமானது தான். இந்த கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமையணும். என்னங்க வேலை வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, நான் கவர்மெண்ட் வேலைக்கு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கு இப்போ வரையும் கிடைக்கல அப்படின்னு யாரும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் முன்னாலே தெளிவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி தான் ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து சேலரி பெண்டிங்கு, அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, ப்ரமோஷனு, இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துல அட்வான்ஸ் கேட்டிருக்கேங்க, ஒரு லோன் ரெடி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கேன், இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? அதாவது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நல்லபடியாகவே இருக்குதான். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில், ஏன்னா மிதுனம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் இல்லாத ஆளே இருக்க முடியாது இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்க. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்து வந்த அந்த ஒரு பிரச்சனைகள், அதே மாதிரி கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை ஹையர் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், அவங்களோட இருந்து வந்த அந்த மனஸ்தாபங்கள் புரிஞ்சு கொள்ள முடியாமல் அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டு போயிருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
எப்போ பார்த்தாலும் எனக்கே ரொம்ப வேலைகள் அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் வந்து இனி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம்ன்றது இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு அந்த தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் ஜாதகமும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழில் மூலமாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல லாபம் அப்படின்றத தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அந்த தொழில் சார்ந்த நண்பர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, உங்களுக்கு அவங்க மூலமாகவும் உங்களுக்கு இந்த தொழில் சம்பந்தமான நன்மைகள் அப்படின்றதும் கிடைக்கும். எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் உங்களோட பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, அதுக்கு கையில் பணம் இல்லாமல் இருக்கீங்க, யார்கிட்டையாவது உதவிகள் கேட்குறீங்க, இல்லை பேங்க்கில் லோன் ட்ரை பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த உதவிகள் அப்படின்றதெல்லாம் கிடச்சி உங்களோட தொழில் அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதில் இன்னொரு விஷயமும் கவனத்தில் எடுத்துக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு சொந்தமாக தொழில் தொடங்கலாம், அதே மாதிரி நம்மளோட பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் என்ன அப்படின்ற மாதிரி சில எண்ணங்கள்லாம் தோன்றும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாமே பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது கொஞ்சம் எதிர்பார்க்காத நஷ்டங்கள் அப்படின்றதும் வந்து மாத கடைசியில் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். அதே மாதிரி தான் அந்த முதல் ஒரு வாரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சளவு எல்லா விஷயங்களையுமே முடிவுகள் எடுக்கிறது அப்படின்றத தவிர்த்துக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா அந்த முதல் ஒரு வாரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது, தடுமாற்றங்களையும் தடைகளையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பார்த்து தெளிவாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு அந்த தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல மாதமாகவே தான் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஏதாவது மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் இருந்து வந்தது. அதுலேயும் மெயினாக சொல்லணும்னா என்னோடய பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் எனக்கும் கொஞ்சம் இந்த அக்கௌண்ட்ஸ் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க, கணக்கு வழக்கில் எங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு போகும். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் மாறி. உடல் நலம் எப்படி இருக்கும்? உடல் நலம் அப்படின்றது பெரிய அளவில் கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன கேட்டிங்கன்னா அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தான் செய்யும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மவுத் அல்சர் வர்றது, அப்புறம் இந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்த தான் செய்யும். அலைச்சல்கள் அப்படின்றது கொஞ்சம் உங்களோட வேலை தொழில் விஷயமாவோ இல்லைன்னா வந்து ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்தும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கைகால் முட்டி வலி அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக பொருளாதாரம். பொருளாதாரம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லபடியாக தான் இருக்குது. உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணவரவு எவ்வளவு அப்படின்றத தீர்மானிக்கும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 லட்ச ரூபா கிடைக்கலாம், சில பேருக்கு வெறும் 1 ரூபா கிடைக்கலாம். யாருக்கும் கிடைக்காம போகாது, புரிஞ்சுதுங்களா? உங்களோட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரியான பண வரவு அப்படின்றது கிடைக்கும். சரி, செலவுகள் அப்படின்றது ஏற்படுமா? முதல்ல அந்த ஒரு வாரம் அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து மாதத்தோட கடைசி இதில் வந்து நீங்கள் செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுலேயும் மேக்ஸிமம் சொல்லணும் அப்படின்னா ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் உங்களோட செலவுகள் அப்படின்றத குறைச்சிக்கிறது பெட்டராக இருக்கும். இந்த ஆடம்பர பொருட்கள் அப்படின்றதெல்லாம் வாங்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்குங்க, புரிஞ்சுதுங்களா? ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்க பொருளையே வந்து மறுபடியும் நான் வந்து வாங்குகிறேன் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் தேவையில்லாத செலவுகள் இல்லைங்களா? நம்மக்கிட்ட கையில் ஒரு பேனா இருக்குது அப்படின்னா அது தீர்ந்ததுக்கப்புறமா வாங்கிக்கலாம். அந்த பேனா பழசாயிடுச்சு அப்படின்றதுக்காக வந்து, ஏன்னா மிதுனம் வந்து அந்த மாதிரி கேரக்டர் தான். இவங்க வாங்குகிற மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இவங்க எந்த பொருள் வாங்குகிறாங்க அப்படின்னாலும் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா வந்து அதை மாற்றணுன்னு தான் வந்து எதிர்பார்த்துட்ருப்பாங்க. ஏன்னா அந்த மனசு வந்து பார்த்திங்கன்னா ஆசைகளை தூண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்கும் மிதுனத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த வயதானவங்களுக்கு கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா அப்பாவுக்கும் கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். உங்களுக்கும் உங்களோட அப்பாவுக்குமான அந்த உறவு முறையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது தான். கணவன் மனைவி அப்படின்னு வந்து பார்க்கும்போது இந்த மாதம் அப்படின்றது நீங்கள் ஏற்கனவே பிரச்சனைகள் வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தும். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமையணும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருந்து வந்த அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கூட பிறந்தவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதனால் அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த முதல் ஒரு வாரம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்களுமே கோவத்தில் எதையாவது பண்ணுவீங்க, கோவமாக பேசுவீங்க. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும் எல்லார்கிட்டையுமே, அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரோடையும். அதை மட்டும், ஏன்னா அந்த கோபம் அப்படின்றத உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது தான். இருந்தாலும் வந்து அந்த கோபம் அப்படின்றது வரும்போது கொஞ்சம் என்ன பண்ணுறோம், என்ன பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம் அப்படின்றதுல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா கூட உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பெண்கள் உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த ஜூன் மாதம் அப்படின்றது, அதாவது உங்களோட வீட்டில் இருக்கவங்கள்ட்ட நீங்கள் ஒரு மிக்சி, கிரைண்டரு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, ஆடம்பர பொருட்கள் இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த mixie, grinder, washing machine, fridge இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து பழையதாக இருக்குது, இதை நான் கொடுத்துட்டு புதுசாக வாங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களோட கணவர்கிட்டையோ இல்லை அப்பாக்கிட்டேயோ வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கேட்டிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது உங்களுக்கு இருக்குது தான். மாதத்தோட கடைசி வருது பாருங்கள், இந்த மாத கடைசி அப்படின்றது இந்த ஆடம்பர பொருட்கள் இப்போ சொன்னேன் பாருங்கள், இந்த மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் மூலமாக கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். அதனால் இந்த மாத கடைசி அப்படின்றது கொஞ்சம் நீங்கள் உபயோகிக்கக்கூடிய அந்த ஆடம்பர பொருட்கள் அப்படின்றதில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. தேவைன்னா மட்டும் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த மொபைல் ஃபோன் அப்படின்றதும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மிதுனமில் பிறந்திருக்க எல்லாருக்குமே மாத கடைசியில் இந்த மொபைல் ஃபோன்கள் மூலமாக கொஞ்சம் செலவுகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். மிதுனமில் பிறந்திருக்கக்கூடிய வயதானவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு நான் மெயினாக சொல்கிறது உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஒன்றும் பெரிய அளவில் பயப்பட வேண்டியதில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். அப்புறம் அந்த கைகள் மூட்டு வலி அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, நல்லா சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. மற்றபடி வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கவங்க மூலமாகவோ இல்லை வெளிநபர்கள் மூலமாகவோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதல் 2 வாரம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் பாதின்னு சொல்கிறோம் பாருங்கள். அந்த முதல் பாதி அப்படின்றது கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது, அதாவது நீங்கள் பேசுகிறத புரிஞ்சுக்க மாட்டாங்க, சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்க தான் செய்யும். அதனால் அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். அடுத்து சுபகாரியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்றது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அறிகுறிகள் அப்படின்றது சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக சந்தோஷமான விஷயங்களும் கிடச்சிரும். சில பேருக்கு அதற்கான அறிகுறிகள் அப்படின்றதும் தோன்றும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நல்ல வரனாக அமைஞ்சு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும்.
ஒருவேளை உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாத கடைசி அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காதலன் காதலிக்கு இடையில கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்த தான் செய்யும். அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஒரு தவறான புரிதல்கள், அதே மாதிரி அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் வந்து மாறி ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் தான். மிதுனம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஏன்னா ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன், ஷார்ட்டாகவே முடிச்சிடுறீங்க அப்படின்னு. ஒவ்வொரு மாதமும் ட்ரை பண்ணுறது தான். ஆனால் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னால் முடியலை. ஸோ இந்த மாதம் அப்படின்றது என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான். சரி, வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு வந்து பார்க்கும்போது, நீங்கள் இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஏன்னா அந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் அது சம்மந்தமாக வந்து நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது அந்த மாதிரியான விஷயங்களும். சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த மாத கடைசி அப்படின்றது இந்த இடமாற்றம் அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களில் வந்து அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான வாய்ப்புகள் அப்படின்றது வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு வேலையில் இருக்கீங்க, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வந்துடுச்சு அப்படின்ட்டு டக்குன்னு இன்னொரு இடத்துக்கு மாறி போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா முன்ன இருந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து மிதுனம் வந்து இப்போ கிடையாது. ஏன்னா அந்த 2025 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து அந்த திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மிதுனம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஏன்னா இதுக்கு முன்னாலெலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவசரப்பட்டு தான் எல்லா முடிவையுமே எடுப்பாங்க. அடுத்தடுத்து நடந்த விஷயங்கள், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துருச்சு. இதான் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா உண்மை. அதனால் அந்த அனுபவம் அப்படின்றது கிடச்சிருக்கனால ஓரளவுக்கு இப்போல்லாம் எடுக்கிற முடிவுகள் அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக யோசனை பண்ணி தான் எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க மாதிரி அந்த தெளிவான முடிவு எடுக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. கடவுள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அதை நல்ல முறையில் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.